ஹாய். மறுபடியும் லைவ் போட்டேன். நீங்கள் தூங்குற வரைக்கும் லைவ் போயினே தான் இருக்கும். Good night. சாப்பிட்டீங்களா? Good night. இனிய இரவு வணக்கம். ஜாய். ஜாய்னா என்ன புரியலையே. ஹாய், இரவு வணக்கம். இரவு வணக்கம். Good night, good night, good night. தூங்கும் நேரம். பாய். ம், சரி சரி. புதுசாக இருக்கீங்க, வந்ததுமே தூக்கும் நேரம்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டீங்க. என் பேர் முத்து. ஓகே ஓகே முத்து, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வர பேர் சொல்லிடுங்க, ஏன்னா எனக்கு இங்கிலீஷில் இருக்குது பேர், அதனால தெரியாது. வரும்போது உங்கள் பேர் சொல்லிவிட்டு லைவில் வாங்க. இங்கிலீஷில் இருக்குது. ஹாய். நெத்தியில சுருண்ட முடி, உன்னை சுத்தி வளைக்குதையா. ஏலக்கு ஏலக்குலா, ஏலேலேலேலேலோ. இங்கிலீஷில் இருக்குது, இங்கிலீஷ் தெரியல, தமிழில் சொல்லுங்கள். ம், சாப்பிட்டாச்சு. நீங்கள்? நானும் சாப்பிட்டேன். பசி எடுக்குது. ஜூஸ் ஏதாவது போட்டு குடிக்கலாமான்னு என்று நினைக்கிறேன். வாங்க, ஜூஸ் குடிச்சிட்டு வரலாம். நெத்தியில சுருண்ட முடி. அப்பா, இங்கிலீஷ் தெரியாதுப்பா, தமிழ் சொல்லுப்பா. ஏன்பா இங்கிலீஷில் போடுற? எனக்கு இங்கிலீஷ் படிக்கவே தெரியாது.
ஹே லக்கு ஹே லக்கு லோ, ஹே லே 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 லோ. முருகா, முருகா அப்பனே, என் பண்டிகைனே, என்னை காப்பாத்தப்பா. முருகா என்றழைக்கவா, முத்து குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்க. பசி வந்தால் சாப்பிடணும், அதுக்குன்னா உழைக்கிறோம். சரி சரி. ஜூஸும் குடிக்கலாம், எனர்ஜி இல்லை ஜூஸ், அதனால் ஜூஸும் குடிக்கலாம். 4 I like போட்டேன் மேடம். Okay okay. Hi மச்சி, இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். நாளைக்கு இந்த கரும்பு சாப்பிடணும். இரும்புல அதிகமாக இருக்கிறதுனால கரும்பு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இரும்புல அதிகமாக இருக்குல்ல, கரும்பு சாப்பிட்டா இன்னும் இது இரும்புல அதிகமாக தான் ஆகும். அதனால் சாப்பிடக்கூடாதுன்னு அப்படியே வச்சுருக்கிறேன். அது வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். எப்பவுமே ஒயிட்டாக இருக்குல்ல கரும்பு வெட்டணுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக, அதை பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. அதனால நாளைக்கு சாப்பிடணும். தெரியுது இல்லை கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. யார் யாருக்கு கரும்பு பிடிக்கும் கமெண்ட்டை சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கரும்பு. சின்ன வயசுலலாம் சாப்பிட்டு பழக்கம், ரொம்ப சாப்பிடுவோம். போயிட்டு கரும்பு தோட்டத்தில் போயிட்டு உக்காந்துட்டு உடச்சி சாப்பிடுவோம். மச்சி நலமாக சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டேன் அப்பயே சாம்பார் சாதம். இப்போ பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஜூஸ் ஆகுது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஓகே. முகமுடி அக்கா காணோம், அவங்க கொஞ்சம் பிஸி, அதனால் வரலை. உங்கள் லைவில் கிளியரிட்டி இல்லை. நான் என்ன பண்ணுறது, பழைய ஃபோனு, என்ன பண்ணுறது? மச்சி அங்கு எல்லோரும் நலமா? எல்லாம் நலம். எனக்கு பின்னாடி பிடிக்கும். உனக்கு பிடிக்குமா? Okay okay. எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்பப்போ சாப்பிடணும். அப்படியா? வச்சு வேஸ்ட் பண்ணாமல் பாருங்கள். சரி சரி, ஓகே.
ஒரு நாளைக்கு விவசாயி. புரியலையே, என்னாச்சு? தூங்குறீங்களா? இல்லை இல்லை, தூங்கலை. ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தூங்கணும். இங்கிலீஷ் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். வேணாம் வேணாம், நானே பார்த்துக்கிறேன். மச்சி, எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உண்டு. உங்கள் எத்தனை? எனக்கு மூணு பேர், மூன்று பெயர். மச்சி, நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? என்ன பண்ணுறீங்க? ஜூஸ் போட்டிருக்கேன். மெம்பர்ஷிப் லைவ் எப்போ வருவீங்க? வரேன் வரேன், சண்டே. நான் புதுக்கோட்டை. நான் ஒரு விவசாயி. அப்படியா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் என் லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. இல்லை, முகமுடி அக்காவை டீ போட்டு எழுப்புங்க. சரி சரி, எழுப்புறேன். தனி தனியாக கஷ்டப்படுகிறது எனக்கு என்னமோ இருக்கு. நான் வேணாம் வேணாம், நானே பார்த்துக்கிறேன்.
மெம்பர்ஷிப் லைவ் என்ன ஸ்பெஷல்? எல்லாமே ஸ்பெஷல். நலம், சிரிப்பு தான் உங்களுக்கு அழகு. Okay okay. அது என்ன கேரளாவில் போடுற மாதிரி போட்டிருக்கீங்க, எனக்கு தெரியலையே. வரீன் ஹாய், எப்படி இருக்கீங்க? அழகு. வணக்கம் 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 வணக்கம். நல்லா இஞ்சி டீ போட்டு போட்டு அப்போத்தான் அது எழுந்துக்காது, நல்லா தூங்குது. எங்க புரியலையே. வணக்கம் சிஸ்டர், வணக்கம் வணக்கம் வணக்கம். எந்த live? Diamond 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 diamond. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் கோமலவல்லி, எங்கே உன் ஃப்ரெண்டு காணோம், என்னாச்சு? அவங்க தூங்குறாங்க. எங்கள் ஃப்ரெண்டும். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் கோமலாவல்லி, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டேன். ஹாய் கோமலவல்லி, சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். டெய்லரிங் வேலை முடிந்ததா? இன்னும் இல்லை, இன்னும் முடிக்கல. இப்போத்தான் சாப்பிட்டேன் கோமலவல்லி. நேரம் சட்னி சாம்பார், வாங்க சாப்பிடலாம். ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் சொன்னதே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
காலை நேரலை உண்டா சிஸ்டர்? 6 மணிக்கு போடுறேண்ணா. 6, 6:30 போட்டுடுறேன். ஒரு டம்ளர் டீ கிடைக்குமா? எனக்கே டீ இல்லை, இதில் நான் உனக்கு வேறு எங்கேருந்து தர்றது சொல்லுங்கள். எனக்கே இல்லை. காலை நேரம் இருக்கு இருக்கு. சிறப்பு சிறப்பு சிறப்பு. நன்றி. காலை நேரலைக்கு நிச்சயம் வருவேன். சரி சரி, ஓகே. அப்படி என்றால் தங்கள் குடிப்பது லெமனா? இல்லை இல்லை, சாத்துக்குடி ஜூஸ். சாத்துக்குடி. உங்கள் மொபைல் கேமரா கொஞ்சம் தள்ளி வலது பக்கம். Okay okay. சரியான டைமுக்கு வந்து விடுகிறேன். சரி சரி, ஓகே. சரி, காலை சந்திப்போம். நன்றி, மகிழ்ச்சி. இனிய இரவு. Okay okay. சாத்துக்குடி ஜூஸ் அருமை அருமை. கொஞ்சம் உப்பு போட்டு குடித்தா அது ஒரு டேஸ்ட்டே இருக்கும். அப்படியா? அது எனக்கு தெரியாதே. நாளைக்கு போட்டு குடிக்கிறேன் அது மாதிரி.
பாய் பாய். ஹாய் அக்கா, ஹாய். என்னம்மா, எப்படி இருக்க? தீபாவளிக்கு எனக்கு ட்ரெஸ் தச்சு தருவியா? ஆ, கண்டிப்பாக தச்சு தரேன். தச்சு தரேன், தச்சு தரேன். லெமன் ஜூஸ் கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் உப்பு போட்டு குடித்தால் செமையாக இருக்கும். இருமல் வந்தாலும் வருது. சரி சரி. இப்போ தைலம் தேய்ச்சி பிறகு இல்லை. ஹாய் லைவ் என்ன இதயத்தை கொள்ளை கொண்ட ஆண்டி பாட்டி. உங்கள் சின்ன வயசு ஃபோட்டோ இருந்தால் போடுங்க. எந்த சின்ன வயசு ஃபோட்டோ இல்லைப்பா. எங்கள் அப்பா அம்மா எதுவுமே எடுத்து வைக்கல. நான் ஒரு பாவப்பட்ட குடும்பம். வணக்கம் வணக்கம்.
இது முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் இரண்டு லேடிஸ் போட்டு துணி தைக்கணும். நீங்கள் கட்டிங் போட்டு கொடுத்தீங்கன்னா டக்குன்னு வேலையாகும். யார் இல்லையே, யார் இல்லையே, என்ன பண்ணுறது? இந்த ஜென்மத்தில் மிஸ் ஆயிடுச்சு, அடுத்த ஜென்மத்தில் கண்டிப்பாக கிடைப்பீங்க நம்புகிறேன். ஐயோ சாமி, இந்த ஜென்மமே வேணான்றேன் நான். நீ அடுத்த ஜென்மத்துக்கு போயிட்டியா? எனக்கு இந்த ஜென்மமே வேணாம், வேணாவே வேணாம் எனக்கு. நல்லா நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. அட போப்பா, நம்பி நம்பி தான் உக்காந்துருக்கேன். எல்லாரையும் நம்பினேன், யாரும் கை கொடுக்கல. யூடியூப்பையும் நம்பினேன், அதுவும் எனக்கு கை கொடுக்கல. போங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கியம்மா, யாருக்கும் தான் இவ்வளவு கஷ்டப்படுகிற சொல்லு. எனக்கே நானே கஷ்டப்படுறேன், யாருக்கும் கஷ்டப்படல. இன்னைக்கு கஷ்டப்பட்டால் தான் நாளைக்கு சாப்பிட முடியும். சரி, தூங்கலாம். காலையில் லைவ் போடுறேன். நேரத்தோட வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பாய், குட் நைட். பாய்.